வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி, மனசாந்தி அனைத்தும் கிடைக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கை பயணங்கள் வெற்றிகள் கிடைக்க வேண்டிய, உங்கள் லட்சிய பாதைகள் உயர்வுகள், மாற்றங்கள், நன்மைகள் நிகழ வேண்டும். அதற்கு இறை அருளும் குரு அருளும் உங்களுக்கு துணை நிற்க வேண்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆங்கிலத்தில் 28/3/2025. இன்றைய நாளுக்கான திதி இரவு 7:56 வரை தேய்பிறை சதுர்த்தசி திதி காணப்படுகிறது. அதற்கு பின் அமாவாசை ஆரம்பமாகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் இரவு 10:01 வரை புரட்டாதி நட்சத்திரமும் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் நாள் முழுவதும் சுப்ர நாமயோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 9:33 வரை பத்திரை கரணமும் இரவு 7:56 வரை சகுனி கரணமும் அதற்கு பின்பு சதுர்பாத் கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் மாலை நேரத்தில் 4:51 முதல் 5:30 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 10:45 முதல் 12:16 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மாலை 3:18 முதல் 4:50 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை 7:42 முதல் 9:13 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுகிறது. அதற்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி தேவைக்கு அவசியம் இருப்பவர்கள் வெள்ளத்தை தானமாக கொடுத்து செல்லலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா காலை நேரத்தில் சதுர்த்தசி திதி காணப்படுது. இப்போ சதுர்த்தசி திதி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜ வியூகம் அப்படிங்கிறத விஷயங்கள், அதாவது பெரிய பெரிய திட்டங்கள், சரியா? அப்போ இந்த ராஜ வியூகம் அப்படிங்கிற சொல்லப்படுற பெரிய பெரிய திட்டங்களை இன்னைக்கு உருவாக்கலாம். நீங்கள் என்ன நாட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு திட்டம் போட போகிறீங்களா, இல்லை ஒரு நாட்டை அழிக்க திட்டம் போட போகிறீங்களா? நம்ம என்ன செய்ய போகிறோம்? சாதாரணமாக நம்மளுடைய வாழ்க்கையில் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு முடிவுகள், திட்டங்களை தீர்க்கிறது. இன்றைக்கி என்ன செய்யலாம், இந்த வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு ஏதாவது ஒரு நற்காரியம் செய்யலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம யோகம் ஓரளவுக்கு நன்மையாக இருந்த போதும் கரணம் பார்த்தீங்கன்னா தேய்பிறை பத்திரை கரணமும், அதுக்கு பின்னாடி சகுனி கரணம், அதுக்கு பின்னாடி சதுர்பாத் கரணம் வருது. அப்போ இந்த மூணு கரணங்களும் அசுப கரணங்களும் நம்ம சொல்கிறோம். தேய்பிறை பத்திரை கரணம் ஒரு அசுப கரணமாகும். அதுக்கு பிறகு சகுனி சதுர்பாத்தெல்லாம் வருகிறது. அப்போ இதெல்லாம் இருக்கனால இன்றைய நாளில் நாங்கள் எந்த ஒரு நன்மையான விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது மிக மிக நன்மையை தரும் நம்மளுக்கு. கரணங்கள் ரொம்ப முக்கியமானது வாழ்க்கையில். பலருக்கு தெரியாமல் இந்த காலத்தில் மறைச்சி வைக்கப்பட்டுருச்சு. ஏன்னா அதுகளை தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் முன்னேறிடுவீங்கன்னு பல பேருக்கு சில விஷயங்கள் தடைகளில் இன்றைக்கி பல விஷயத்தை நம்ம எதை தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே மாற்றி வச்சுருக்காங்க. சந்திரனுக்கு 16வது நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதை இன்னைக்கு வந்து வேறு மாதிரி பல ஜோதிடர்களும் சொல்லிக்கிட்டு வராங்க. ஆமாம், சந்திரன் மறையும் போது, நீங்கள் பிறந்த இடத்துல இருந்து சந்திரன் மறையும் போது மன சம்பந்தப்பட்ட விஷயங்களை குழப்பங்கள் வரும், தீர்மானங்கள் எடுக்கக்கூடியது. ஆனால் அந்த இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஆழித்தரமான நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை தெளிவாக செஞ்சு முடிச்சிங்கன்னா அன்னைக்கு வெற்றி நிச்சயம். அது பல தலைமுறைகளுக்கு உங்களுக்கு ரெண்டு வேலை செய்யும். இதெல்லாம் சூஷ்மம். இதெல்லாம் சொல்லிட்டா நீங்கள் முன்னேறிடுவீங்க. அப்போ இன்றைக்கும் மனங்களை குழப்புறதுக்கு சில சில விடயங்களை சொல்லி திரியிறாங்க. ரைட், அந்த விஷயத்தை நம்ம போகல, இன்றைக்கு விஷயத்தை நம்ம வரோம். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போவுமே நான் உங்களுக்கு சொல்கிறது அப்படின்னா பொது பலன்களை சொல்கிறோம். இந்த பொது பலனை நீங்கள் ராசியை மட்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 100% பலன்கள் சரியாக வேலை செய்வதற்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், உங்களுடைய லக்னத்தையும் இது பண்ணணும். நான் ஒவ்வொரு நாளுமே இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிட்டு வரேன். எப்பயுமே நீங்கள் வந்து ராசி லக்னம் இந்த ரெண்டையுமே தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஜாதகத்தை எடுங்க. உங்கள் ஜாதகத்தில் ஒரு இடத்துல லானா போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கோடு போட்டிருப்பாங்க, இல்லைன்னா ஒன்றுன்னு எழுதியிருப்பாங்க. அப்போ ராசி லக்னம் இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு பலன் சொல்லும்போது அந்த பலனை பாருங்கள். ஏதோ ஒரு பலன். இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்து மேச ராசியை எடுத்துக்கலாம். முதலாவது காலையில் ஒன் பண்ணுவார், மேச ராசி வந்தோடனே எழும்பி போயிடுவார். அவர் அதை கேட்டுட்டு உடல் மனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கேட்டுக்கிட்டார். ஆனால் இதுக்குள்ள இயக்கிக்கிட்டு இருக்க உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி அவர் தெரியலை. ஏன்னா அவர் சில வேளை மீனம் ராசியாக இருக்கலாம். அப்போ என்ன பண்ணணும், அவர் இந்த 12 ராசியில் மீன ராசியோட லக்னத்தையும் அவர் கேட்டுக்கொள்ளணும். அப்போ ராசியை மட்டும் கேட்டு பிரயோஜனம் இல்லை, லக்னத்தையும் கேட்டால் மாத்திரம்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவான ஒரு முடிவு எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய மகாதிசை என்ன, புத்தி என்னங்கிறது ஒரு ஜோதிடத்தை தெரிஞ்சு அந்த மகாதிசை புத்தி உங்களுக்கு பாதிப்பா இல்லைங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ கொடுக்கக்கூடிய பலன்களுடைய நன்மை தீமைகளை முழுமையாக நீங்கள் அனுபவிச்சு கொள்ளலாம்.
அப்போ இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டிய விடயங்கள். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். மேசராசி அன்பர்கள், நீங்கள் இன்னைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொன்னால், வெளிநாட்டு வியாபாரங்கள் செய்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்கள், வெளிநாட்டு தொடர்புகளில் இருப்பவங்க, அந்த விஷயத்தில் ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வெளிநாட்டு தொடர்பில் இருக்கீங்க, அது சம்மந்தப்பட்ட ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பரிமாற்றங்கள் செய்கிறீங்க. அதே மாதிரி தந்தை தந்தை வழி உறவுகள், படிப்பிற்காக வெளிநாடு செல்ல இருப்பவர்கள், இந்த மாதிரியான விடயங்கள், குடும்ப சொத்துக்களை இதுகளை வச்சுக்கிட்டு இதுகள் அதாவது அடகு வச்சோ வித்தோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்ய இருப்பாங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணிட்டு செய்யுங்க. மேல் படிப்பு பட்ட படிப்புகளுக்கு வீட்டில் இருக்க சொத்துக்களை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி ஆலோசனை பண்ணுங்க. தேவை இருந்தால் வச்சு தான் ஆகணும், நான் வேணான்னு சொல்ல வரல. ஆனால் இன்றைய நாளில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதை ஆலோசனை பண்ணுங்க. குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஆலோசனை பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு வியாபாரத்தை தொடங்குவோம், தொழிலை ஒன்று மாற்றுவோம், இல்லாட்டி வேற ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிறீங்க. எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் ஆலோசனையும் நிதானமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் இன்னைக்கு இதுதான். அப்போ இன்றைய நாளில் இருக்க சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புதன் பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அவங்களோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னு சொன்னால் எதிர்பார்ப்புகள். எதுக்காவது நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம், உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை எதிர்பார்க்கலாம், ஒரு அக்கா அண்ணன் சம்மந்தப்பட்ட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் எதிர்பார்ப்பு இருக்கும், அதை குறைச்சிக்கொள்ளுங்க. அதே மாதிரி நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து அக்கா அண்ணன் இவங்களுடைய அவங்களும் நீங்களும் கவனமாக இருங்க. ஒரு வாகனத்தில் போகிறீங்க, வாகனத்தை சரி பார்த்துட்டு போங்க. அதிவேகம் தேவையில்லை, வந்து ஓவர்டேக் பண்ணுறதுன்றதுல வேகமாக செல்ல தேவையில்லை, கொஞ்சம் நிதானமாக போங்க. டயர் சம்மந்தப்பட்ட விஷயம், காற்றெல்லாம் சரியாக இருக்கான்னு பாருங்கள், பிரேக் வேலை செய்தான்னு பாருங்கள், ஆயில் போட வேண்டிய இடத்துல ஆயில் போட்டிங்களா, தண்ணி ஊற்ற வேண்டிய இடத்துல தண்ணி ஊற்றி ஸ்டெப்னி வரைக்கும் தயாராக இருக்கான்னு பார்த்துட்டு போங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், வேலை செய்கிற சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிலர் வந்து ஒரு மின்சாரத்தில் வேலை செய்வாங்க, சிலர் வந்து நெருப்பு சம்மந்தப்பட்ட இடத்துல வேலை செய்வாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை செய்வாங்க, உயரமான இடத்துல வேலை செய்வாங்க, கெமிக்கல் ரசாயன சம்மந்தப்பட்ட தொழிற்சாலைகளில் வேலை செய்வாங்க, எந்திரத்தில் வேலை செய்வாங்க, எலக்ட்ரானிக் ஐட்டத்தில் வேலை செய்வாங்க, வீட்டில் பணி செய்கிறவங்க கூட, வீட்டு வேலை செய்கிறவங்க, சமையல் செய்கிறவங்க எல்லாருமே வந்து அப்படி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் இன்றைக்கி கவனமாக இருந்துருங்க. அவ்வளோதான். கவனமாக உங்கள் செயற்பாடுகளை செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு உங்களுடைய லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதினு சொல்லப்பட சுக்கிர பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதிங்க மகாலட்சுமி வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சிவபெருமான் வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தொழிலில் சிறப்பு, வாழ்க்கையில் வெற்றி, குடும்பத்தில் முன்னேற்றம், வெளிநாட்டிலிருந்து சில வருமானங்கள், தொழில்களை வெளிநாட்டு தொழில்களை செய்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்கள், வெளிநாட்டு சம்பந்தமான ஏதாவது ஒரு தொடர்பில் இருந்து தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் இன்னைக்கு லாபங்களும் நன்மைகளும் கிடைக்கக்கூடிய நாள். நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள், வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள், குடும்பத்தில் ஒற்றுமைகள் பெருகக்கூடிய நாள், கணவன் மனைவி இடத்தில் அந்யோன்யம் பெருகக்கூடிய நாள், குழந்தைகளுக்கு மீண்ட நாளாக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தைகள் கிடைக்கக்கூடிய நாள், கணவன் மனைவி உல்லாசமாக ஏதாவது ஒரு ஹனிமூன் கூட போகலாம் அல்லது சுற்றுலாக்களுக்கு போகலாம். மகிழ்ச்சியாக செலவழிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு நன்மையான நாள். இந்த நன்மைகளை மேலும் பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், மகாவிஷ்ணு லட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்திர வழிபாடு, சனி பகவான் வழிபாடோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செஞ்சு கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் முதலாவது தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தமான விடயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேல் படிப்பு, பட்டப்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது கல்வி சம்பந்தமாக இருக்கலாம், தொழில் சம்பந்தமாக இருக்கலாம், திருமண சம்பந்தமாக இருக்கலாம், வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு மேஜர் டிசிஷன் அல்லது ஒரு முக்கியமான சிறப்பான ஒரு முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. அதோட நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் இருந்துச்சுன்னு கவனமாக, எதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் இன்னைக்கு சூரிய பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்திர வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இத்தனை பேரை நான் சொல்கிறேன்னா இவ்வளோ பேருக்கும் கோயிலுக்கு போயிட்டு நான் அர்ச்சனை பண்ணி பூசெல்லாம் பண்ணணுமா? இல்லை, மனசால அவங்கள நினச்சி வழிபாடு பண்ணுங்க. உங்கள் பூஜை அறையில் அவங்கள படங்கள் இருக்கும், படங்கள்கிட்ட போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா கவனமாக இருங்க. உங்கள் தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்க. வெளியே போயிட்டு வர்ற விஷயத்தில் கவனமாக இருங்க. காதலர்களுக்கு இடையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரலாம், கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். என்டர்டெயின்மெண்ட், அதாவது பொழுதுபோக்கு அம்சங்களில் அவதானங்களில் கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. குழந்தை சம்பந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மேலும் இந்த வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கருணாநாத வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைக்கு நாளில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக கணவன் மனைவிக்கு இடையிலே கருத்து வேறுபாடுகள் வரலாம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கும். அதே மாதிரி உங்களுடைய தாய் தந்தையருக்கு இடையிலும் சில பிணக்குகள் வரலாம், அதனால உங்களுக்கு சில மன வருத்தங்கள் வரலாம், கவனமாக இருங்க.
சொத்துக்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. மன நிம்மதி இன்றைக்கி கொஞ்சம் கெடலாம், அதுலேயும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. அடுத்தது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உறவினர்கள், நண்பர்கள், உறவினர்கள், கூட வேலை செய்கிறவங்க, பங்குதாரர்கள், இவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், முத்துமாரியம்மன், கருமாரியம்மன் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம், இல்லாட்டி பாராயணத்தை கேட்கறது, அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள். துலா ராசி நேயர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா யோகமான நாள். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி. நீண்ட நாளாக தொழிலில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வழி, குழந்தைக்காக வேண்டி ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்கான அதிர்ஷ்டம், கடன்களை கொடுத்து தீர்க்கக்கூடிய ஏதோ ஒரு வழியில் செட்டில் பண்ணக்கூடிய ஒரு இது அமைப்பு அவங்களுக்கு அமையும். அதே மாதிரி தொழிலில் அங்கீகாரங்கள் கிடைக்கும். எதிரிகளை இனம் காணுவீங்க, அவங்கள அவர்களுக்கு வெற்றி காணுவீங்க. அவருடைய சதிகள்ல இருந்து நீங்கள் வெற்றிகளை அடையலாம். நீண்ட நாளாக பிரச்சனைகள் எதுவும் உங்களை தொடர்ந்துக்கிட்டு இருந்தால், பொருளாதார சம்மந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை தொடர்ந்துக்கிட்டு இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வுகள் கிடைக்கும். தம்பி தங்கச்சிகள் இடையில கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அதுகளும் தீரும், அதுவும் நன்மைகளை பெருகும். தம்பி தங்கச்சிகளுக்கு ஏதாவது ஒரு நல்வாழ்க்கை, கல்வி சம்பந்தமாகவோ தொழில் சம்பந்தமாகவோ கல்யாண சம்பந்தமாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் இன்றைக்கி நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருக பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள், குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். கணவன் மனைவி இடையிலே கவனம் செலுத்தணும். கருத்து வேறுபாடுகள் வரலாம், அந்த வேறுபாடுகளில் கடந்து போகிறதுக்கு பாருங்கள். நீங்கள் பேசும் வார்த்தைகளில் கவதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகளை கொட்டிடாதீங்க. பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவதானமாக இருங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. காதலர் காதலிகளுக்கு இடையிலே கொஞ்சம் அவதானமாக இருங்க. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நம்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு புதன் பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்குரிய நாளாக இருக்கும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு யோகமான நாள். தாய் வழியாக தாய் நீர்நாளாக ஏதாவது நோய் நொடியில் இருந்து அவங்க அதிலிருந்து வெளிவருவாங்க. நீங்கள் நிம்மதி அடைவீங்க. தொழிலில் முன்னேற்றம், வெற்றி, வாழ்க்கை, சொத்துக்கள் புதுசு வாங்கலாம். கணவன் மனைவி இடத்தில் அந்யோன்யம் பெருகும், மனமகிழ்ச்சி இருக்கும், நிம்மதி கிடைக்கும். கடன்களை கொடுத்து தீர்ப்பீங்க, எதிரிகளை இனங்காணுவீங்க.
உங்களுக்கு ப்ரொமோஷன் வாய்ப்புகள், போனஸ் அதுகெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல நன்மைகளும் பெருக்கிக் கொள்வதற்கும் தக்க வைத்துக் கொள்வதும் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதிங்கிற குரு பகவான் அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற தட்சிணாமூர்த்தி வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் இல்லை பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வ வழிபாடு, கண்ணனா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு உங்களோட முயற்சிகளில், பயணங்களில், வெளிநாட்டு பயணங்களில் சில சில தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம். தம்பி தங்கச்சிக்கு இடையில் சில முரண்பாடுகள் வரலாம். இல்லை அவங்க வாழ்க்கையில் அவங்க வெளிநாடு போகிறது, அவங்களுடைய தொழில் கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது தடைகள் வரலாம். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தடைகள் வரலாம். குழந்தைகளுக்கு முயற்சி பண்ணுறவங்க இந்த முறையும் கொஞ்சம் காலதாமதமாகலாம். இப்படி பல விஷயங்களில் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையும் அவசியமாக இருக்கிறது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாத வழிபாடு, யோகாதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. குடும்பம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வாக்குவாதங்கள் வரலாம், கருத்து வேறுபாடுகள் வரலாம். அண்ணன் அக்கா விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நிறைய எதிர்பார்க்காதீங்க. குடும்பத்தில் இருக்கிற சொத்துக்களை, இருப்புகளை, சேமிக்களை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதோ ஒரு லாபத்தை சம்பாதிக்க நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு செய்ய நினைக்கிறீங்கன்னா இன்றைக்கி அதுக்குரிய நாள் இல்லை. அப்போ குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு குறைச்சிக்கிட்டால் நன்மையாக இருக்கும். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற அம்பாள், துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் அவங்களோட வழிபாடு செய்கிறது, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் பண்ணுறது, இல்லை பாராயணத்தை கேட்கறது, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இந்த நாள் அதோட குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்குரிய நாளாக இருக்கும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நன்மையான நாள். உங்களுடைய ஆளுமை திறமைகள் வளரக்கூடிய நாள், உங்களை எல்லாருக்கும் தெரியக்கூடிய நாள். நீண்ட நாளாக நோயிலிருந்து பாடுபட்டுக்கிருந்து அதிலிருந்து வெளிப்படக்கூடிய நாள். உங்களுக்கு ஒரு மறுமகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். தம்பி தங்கைகள் உங்களுக்கு நல்ல ஒரு பங்களிப்புகளை செய்வாங்க. தொழிலில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், மகிழ்ச்சிகள், முயற்சிகள். நீண்ட நாளாக ஆண் குழந்தைக்கு நீங்கள் வந்து போராடிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் இந்த நாளினோட நன்மையை பெருக்கிக் கொள்வதற்கு ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லப்படுற குரு பகவான் வழிபாடு, அவரின் அதிபதினு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, அதோட குலதெய்வ வழிபாடும் கர்ணநாத வழிபாடும் யோகாதி வழிபாடும் செய்யும் போது இன்றைய நாள் வரக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு பல்மடங்காக பெருகும். அடுத்து இன்றைய நாளுக்கான நச்சிந்தனையை பார்ப்போம். சனாதன தர்மத்தின் 5 மகா கடமைகள் அப்படிங்கிறது இதில் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறது மனுஷ யக்னி. இதைத்தான் முன்னோர்கள் அதிதி தேவோ பவ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு ஒருத்தர் வாராரு, அவர் விருந்தாளி, விருந்தோம்பல் அப்படின்னு தமிழில் ஒரு பண்பாடே இருக்குது. ஆனால் இன்னைக்கு அப்படியா? தண்ணி பில்லு கூடிடுச்சு, கரண்ட் பில்லு கூடிடுச்சு, விலைவாசி கூடிடுச்சு, சீனி விலை கூடிருச்சு, தண்ணி கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க ஒரு வீட்டில். அப்படி உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு மாறிடுச்சு. வீட்டுக்கு முதல்ல வந்தால் இந்த அடிக்கிற வெயிலில் ஒருத்தர் உங்களை தேடி உங்கள் வீட்டுக்குள்ளே வராரு. அவர் உறவினராக இருக்கட்டும், உறவினர் இல்லாமல் இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், நண்பர் இல்லாமல் இருக்கட்டும், அவருக்கு ஒரு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க வீடுகளில். விருந்தாளிங்கிற ரூபத்தில் உங்களை தெய்வங்கள் உங்கள் வீடுகளுக்கு வரும். வீட்டில் வந்து ஒருத்தர் கரெக்டான குலதெய்வம் வந்து நிற்கலாம், தெய்வங்கள் வந்திருக்கலாம், சித்தர்கள் மகான்கள் வந்திருக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் ஒரு தண்ணி கொடுக்கல, விருந்தோம்பல் செய்யலை, ஒரு சாப்பாடு கொடுக்கல. பசியில் ஒருத்தர் வாராரு, அவரை கணக்கே எடுக்கல, ஒரு டீயாவது ஊற்றி கொடுக்க மாட்டாங்க வீட்டில் ஒரு தேநீர். ஏன்னா இன்றைக்கி பொருளாதார பிரச்சனை இருக்குது. இன்னொன்று சோம்பேறித்தனம். மாவு விற்கிற விலை தெரியுமா, சீனி விற்கிற விலை தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் கொடுக்க கொடுக்கத்தான் வளரும். இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு வளரும். எவ்வளோ நீங்கள் கஞ்சத்தனம் படுறீங்களோ அது வளராது, அது அழிஞ்சு தான் போகும். உங்களால் வளரவும் முடியாது. வாழ்நாள் பூரா அந்த இதுகளை தான் பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதனால் கட்டாயம் அதிதி தேவோ பவ, மனுஷ யக்னம். பிற மனிதருக்கு, வீட்டுக்கு வர்றவங்களுக்கு மட்டும் இல்லை, பிற மனிதருக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்கும் செய்யுங்க. இன்றைக்கு யாரும் அதை செய்கிறீங்க இல்லை. ஒருவேளை உணவு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் எவ்வளோ நாளும் செலவழிக்கிறீங்க. அதுக்கு பிறகு இது ஏன் செலவழிச்சு நன்மையாக இருக்கான்னு கேட்டால் நன்மை இல்லை. ஏன் விருப்பத்துக்கு ஒரு 5 நிமிஷம் விருப்பத்துக்கோ 10 நிமிஷம் விருப்பத்துக்கோ ஒரு அளவுக்கோ ஒரு சினிமா தேட்டரில் போயிட்டு சினிமா பாருங்கள், வேணான்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி தேட்டரினுடைய நுழைவாயிலுடைய டிக்கெட் விலை எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தா 900 ரூபாலேருந்து 2000 ரூபா வரைக்கும் இருக்குது. அதெல்லாம் நம்ம போயிட்டு செலவழித்து பார்க்க முடியுது. ஆனால் ஒருத்தருக்கு உணவு வாங்கி கொடுக்கவோ தண்ணி வாங்கி கொடுக்கவோ ஒரு குடிக்கிறதுக்கு தாகத்திற்கு ஏதாவது ஒரு இளநீர் வாங்கி கொடுக்கறதுக்கோ எங்களுக்கு மனசு கொடுக்கலை. அப்போ சக மனிதவரை இருக்கக்கூடிய உதவிகள் செய்ய முடியவில்லை, அவருக்கான ஒரு தேவை செய்யக்கூடலை. கொடுக்கறதுல என்னைக்கு நீங்கள் கணக்கு பார்க்குறீங்களோ இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்குறதுலையும் கணக்கு பார்க்கும். அப்போ எப்பவும் மற்றவங்களுக்கு முதல்ல அதிதி தேவோ வர வீட்டில் வர்றவங்களை கவனிங்க, பக்கத்தில் இருக்க மனிதர்களை கவனிங்க, அவர்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொடுங்க. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்தல் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.